ராமமூர்த்திக்கு அஞ்சலி செலுத்தின பாக்கியாவோட குடும்பம் ஆணவத்தில் கூப்பிடாத இடத்துக்கு ஓடி வந்து வாலாட்டின கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் எவ்வளோ பட்டாலும் எனக்கு புத்தியே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப கோபியோட நிலமை பார்த்தீங்கன்னா இப்போ மட்டமாக மாறிடுச்சு. பகலெல்லாம் பாக்கியா கிட்ட சண்டை போட்டு வீரவசனம் பேசி பழிவாங்க துடிப்பார். நைட்டானதும் கண்ணு முன்னு தெரியாமல் குடிச்சிட்டு எங்கேயாச்சும் மட்டையாகி கீழே விழுந்து கிடப்பார். இதுவே இந்த கோபிக்கு பார்த்தீங்கன்னா வேலையாகவே போச்சு. எப்படி இருந்த கோபி சார் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ மோசமாக இருக்கிறாரு கோபி. அந்த வகையில் இப்போ தாத்தாவினுடைய இறப்பை ஒட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக பாக்கியா அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டில் தாத்தாவோட ஃபோட்டோவை வச்சு மாமனாரை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கோபி அலையாத விருந்தாளி போல கூப்பிடாத இடத்துக்கு ஓடி வந்து மொத்த கோபத்தையுமே கொட்டி தீக்கிற விதமாக ஆணவத்தில் பேசிட்டாரு. அதாவது நான் எப்படி இருந்தாலும் என்னோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனாக என்னோட பொறுப்புகளை செஞ்சுருக்கேன், ஆனால் என்னோட அப்பா எனக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லார் முன்னிலையிலையுமே ஈஸ்வரியை காயப்படுத்திட்டாரு. ஆனால் கோபி சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த தருணத்தில் ஒரு தவறான செயலாக இருந்தாலும் ஒரு விதத்தில் கோபியினுடைய வாழ்க்கை இப்போ தடம் புரண்டு இருக்கிறதுக்கு கோபியோட அப்பா அம்மாவும் ஒரு விதத்தில் காரணமாக தான் இருக்கிறாங்க. அதாவது படித்த பொண்ணு தான் தனக்கு வேணும், எனக்கு பிடிச்ச பொண்ணா எனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோபி எவ்வளோ சொல்லியும் அப்போது காது கொடுத்து கூட கேட்காத தன்னுடைய அம்மா அப்பா பாக்கியாவை கோபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதனால தான் வேண்டா வெறுப்பா பாக்கியாவோட வாழ்ந்துட்டு வந்த கோபி ஒரு சூழ்நிலைக்கு மேலே பாக்கியாவை வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுக்கும்படியாகவும் ராதிகாவை பார்த்ததும் ராதிகாவோட பின்னாடியே போயிட்டாரு. இதனால் தனக்கு ஒரு சிறந்த அப்பாவா தன்னுடைய அப்பா இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி கோபி எல்லாரும் முன்னிலையுமே சொல்லிட்டாரு. இதை கேட்டு பாக்கியாவால் சும்மா இருக்க முடியல. உடனே கோபியை பார்த்து, பிள்ளைகளை கஷ்டப்படுத்தினதை தவிர வேற எதுவுமே நீங்கள் அவங்களுக்கு பண்ணதே இல்லை, ஆனால் இப்படி இருக்கும்போது உங்களை நல்ல அப்பாவா சொன்னீங்க பாருங்க, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கோபி அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு பாக்கியா பார்த்தீங்கன்னா கோபிக்கு பதிலடி கொடுத்துடுறாங்க. இப்படியே ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிக்கிட்டு இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா இன்னும் பல மாதங்களாக இழுத்தடிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக ஒரு ரிப்பீட் மோட்லேயே அரைச்ச மாதிரியாகவே தான் போயிட்டுருக்குது. Because இப்போது தாத்தாவினுடைய இறப்பு சீக்வன்ஸ் வந்ததுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா Bakyalakshmi serial முடிய போகுது. ஸோ முடிகிற ஒரு தருணத்தில் சீரியலுக்கு கொஞ்சம் ஹைப் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போது Bakyalakshmi சீரியலுக்கே வந்துட்டு அந்த மீன் நான் ராமமூர்த்தியினுடைய இறப்பையே வந்துட்டு கொண்டு வந்தாங்க. பட் இப்போ அந்த இறப்பை வச்சு பார்த்தீங்கன்னா கோபி முன்ன விடவும் இப்போ பாக்கியாவை பயங்கரமாக பழிவாங்க துடிக்கிறாரு. ஸோ கோபி திருந்தினா மட்டும் தான் கண்டிப்பாக இந்த சீரியலுக்கு ஒரு எண்டு கார்டு போடுவாங்க. ஸோ அது நடக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியாக தான் இப்போது தாத்தாவினுடைய இறப்பிற்கு அப்புறமா நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.